நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிக் வீடியோ தான். இந்த ட்ரிக் வீடியோ என்ன வீடியோ அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோவில் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த இருபத்தேழு இருபத்தெட்டு தொடங்கி இந்த இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்குது. நாளைக்கு நாளா நாளைக்கு ரெண்டு நாட்கள் நிர்மல் ட்ராவோட இந்த வெள்ளிக்கிழமை ட்ராவோட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் முடிகிறது. சரிங்களா? சனிக்கிழமை ஒன்றாந்தேதி ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் முப்பத்தொரு நாள் வந்து நமக்கு மார்ச்சில் கிடைக்குது. சரிங்களா? அதனால் இந்த இருபத்தெட்டு நாள் அப்படிங்கும்போது ஒரு ஸ்பெஷல் இருக்கணும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு பேட்டர்ன் இருக்குது. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் சொல்லித்தரேன். சரிங்களா? எல்லாருமே வந்து நிறைய கணிப்பாளர்கள் இருக்கீங்க. நிறைய விஷயங்களை வந்து புதுசு புதுசாக ஐடியாக்களை நிறைய பேர் கற்றுக்கொண்டு இருக்கீங்க. இன்னொரு விஷயம், என்னை விட நல்ல கணிப்புகள் எடுக்கக்கூடிய நண்பர்களுமே நம்ம யூடியூப் சேனலை பார்க்கக்கூடியவங்களாகவும் இருக்கீங்க. சரிங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்ச நிறைய ட்ரிக்ஸ் மெத்தேடு புதுசாக இருக்கும். அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் சொல்கிறேன். இன்றைக்கி அந்த வீடியோவை பார்க்கலாம். சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதம் இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கும்போது நமக்கு என்ன குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு அப்படிங்கிற ரெட்டப்படை. சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் ரெட்டப்படை எண்கள் எத்தனை இருக்குது? ஒரு பத்து எண்களில் என்ன சொல்கிறோம் நம்ம? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஜீரோ அப்படிங்கிற பத்து எண்களை நம்ம என்ன பிரிக்கிறோம்? ஈவன் நம்பர்ஸு ஆட் நம்பர்ஸ்னு பிரிக்கிறோம். ஈவன் நம்பர்ஸ்னால் ரெட்டப்படை எண்கள், ஆட் நம்பர்ஸ்னால் ஒற்றைப்படை எண்கள். ஆல்ரெடி நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ரெட்டப்படை ஒத்தப்படை எண்களை வச்சு வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கும் அந்த ஸ்பெஷலான வீடியோவும் இருக்குது. சரிங்களா? எந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டப்படை எண்கள் வந்து சைபர் ரெண்டு நாலு ஆறு எட்டு, ஒற்றைப்படை எண்கள் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது. இந்த பத்து எண்களை ஒற்றைப்படை எண்களாக அஞ்சு அஞ்சாகவும் ரெட்டப்படை எண்கள் அஞ்சாகவும் ஒற்றைப்படை எண் எண்கள் அஞ்சாகவும் பிரிக்கலாம். பவர் எண்கள்லையும் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அஞ்சு எண்கள் வந்து ஜீரோக்கு பவர் அஞ்சு, மூணுக்கு பவர் எட்டு, நாலுக்கு பவர் ஒம்பது, ஒன்றுக்கு பவர் ஆறு, நா அப்புறம் ஏழுக்கு பவர் ரெண்டு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரியும் ஒரு பத்து எண்களை அஞ்சு அஞ்சாக பிரிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒற்றைப்படை இரட்டை எண் இரட்டைப்படை எண்களாகவும் அஞ்சு அஞ்சாக ரெண்டு பேட்டர்னாக பிரிக்கலாம். அதே போல் இந்த பவர் எண்களாகவும் பார்க்கும்போது அஞ்சு அஞ்சு நம்பர்களாக பிரிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ஸ்பெஷல் விஷயங்களை பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் டேட்டை மென்ஷன் பண்ணுறேன், ட்ரா நம்பரும் மென்ஷன் பண்ணுறேன். ட்ரா நம்பர் முக்கியம் இல்லை, தேதி தான் முக்கியம். சரிங்களா? இந்த இடத்துல தேதி வந்து நாலு. சரிங்களா? இந்த மாதம் நாலாம் தேதி, அடுத்து பதினாலாம் தேதி, அடுத்து இருபத்தி நாலாம் தேதி, அடுத்து இருபத்தெட்டாம் தேதி. சரிங்களா? இந்த மாதத்தில் நாலு பதினாலு இருபத்தி நாலு இருபத்தெட்டு அப்படிங்கிற இந்த சார்ட்டை நான் உங்களுக்கு ஒரு கணிப்பிற்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம். நாலாம் தேதி என்ன வரும், நாலாந்தேதி என்ன வந்தது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறது முன்னாடி அடுத்த ரெண்டு நாட்களில், சரிங்களா, அதாவது இருபத்தேழு இருபத்தெட்டு அப்படிங்கிற ரெண்டு நாட்களும் மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் சரியாக பாருங்கள், மார்ச் அஞ்சு அந்த தேதி வரைக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு லாஸ்ட்லேருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். நிறைய பேர் வந்து ரொம்ப கம்மியாக நம்பர்கள் கொடுங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறீங்க. ரொம்ப சிம்பிளான பேட்டர்னாக சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போ நாலாந்தேதி, பதினாலாந்தேதி, இருபத்தி நாலாந்தேதி, இருபத்தெட்டாந்தேதி அப்படிங்கிற ஒரு பேட்டர்னுக்குள்ளே தேதிக்குள்ளே என்ன கணிப்புகள் இருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாந்தேதியோட ரிசல்ட் வந்து சைபர் தொண்ணூற்றி ரெண்டு, கரெக்டுங்களா? சைபர் தொண்ணூற்றி ரெண்டு. அதே போல் பதினாலாந்தேதியோட ரிசல்ட்டு முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு, சரிங்களா? இருபத்தி நாலாந்தேதி ரிசல்ட்டு நானூற்றி தொண்ணூத்தாறு. அப்போ இருபத்தெட்டாந்தேதி ரிசல்ட் என்ன வரும், அல்லது இருபத்தி ஏழாந்தேதி என்ன வரும், அல்லது அடுத்த மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளே என்ன வரும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது, சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாகவே இந்த பேட்டர்னை இப்போ பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன், கொஞ்சம் பொறுமையாக அந்த இடத்த பாருங்கள். இதில் என்ன கணிப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம எடுக்க போகிறது இந்த நாலாந்தேதி, சரிங்களா? நாலுங்கிறது என்ன நம்பர்? நாலுங்கிறது இரட்டைப்படை எண்கள், கரெக்டுங்களா? இரட்டைப்படை எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த தேதி வந்து பதினாலாம் தேதி, சரிங்களா? அப்போ அந்த பதினாலாம் தேதியில் என்ன நம்பர் இருக்குது? ஒன்றுங்கிறது ஒற்றைப்படை, நாலுங்கிறது ரெட்டைப்படை, சரிங்களா? அடுத்து இந்த இருபத்தி நாலாம் தேதியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே ரெட்டைப்படை, கரெக்டுங்களா? அப்போ இருபத்தெட்டாம் தேதி ரெண்டுமே ரெட்டைப்படை, சரிங்களா? அப்போ முதல் நம்ம பார்க்க போகிறது இந்த நாலாம் தேதி அப்படிங்கிறது வந்து ரெட்டைப்படை எண்களுங்கும்போது ரெட்டைப்படை எண்கள் சைபர் ரெண்டு நாலு ஆறு எட்டு, கரெக்டுங்களா? அடுத்து நமக்கு வந்து இந்த ஒத்தைப்படை எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா அது அஞ்சு நம்பரு, ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது, கரெக்டுங்களா? இப்போ இந்த நாலாந்தேதி ரிசல்ட்டு எப்படி எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். தேதி நாலு, ஆனால் அதனோட ரிசல்ட் வந்து ரெட்டைப்படை எண்களை எடுக்கணும், அதுதான் விஷயம், சரிங்களா? நாலாந்தேதி ரெட்டப்படை எண் தேதி வந்து நாலு ரெட்டப்படை, சரிங்களா? அப்போ நாலை வந்து ஸ்பெசிஃபிக்காக பாருங்கள், சைபர் ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு எடுத்து நாலை மட்டும் தனியாக ஸ்பெஷலாக இங்கே இந்த மாதிரி வந்து கீழே அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், பார்த்துங்க. நாலுக்கு ரெட்டப்படை எண்கள் வரும்பொழுது பேக்வேர்டில் மிஷின் போகலாம். பேக்வேர்டில் மிஷினுங்கும்போது நாலுக்கு அடுத் அடுத்த நம்பர் கிடையாது, நாலுக்கு முன்னாடி உள்ள நம்பர் ரெண்டு, ரெண்டுக்கு அப்புறம் ஜீரோ, சரிங்களா? அப்போ அந்த ரெண்டாம் நாலாந்தேதியோட ரிசல்ட்டில் இந்த நாலுக்கு பிறகு உள்ள முன்னாடி உள்ள ரெண்டு நம்பர் ரெண்டும் ஜீரோவும், சரிங்களா? அப்போ அந்த நாலாந்தேதி ரிசல்ட் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள், ஜீரோ ரெண்டு, இந்த இடத்துல பாருங்கள் ஜீரோ, இந்த இடத்துல ரெண்டு, சரிங்களா? இந்த இடத்துல முடிஞ்சிச்சு, விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிட்டேன், சரிங்களா?
ஒற்றைப்படை எண்கள்ங்கும்போது ஃபார்வேர்டிங்கில் மிஷின் போகலாம் அப்படிங்கும்போது விஷயங்களை நான் சொல்கிறேன். ஏன் இந்த இடத்துல ஒற்றைப்படைன்னு சொன்னால், இந்த இடத்துல ஒன்றுங்கிறது ஒற்றைப்படை, நாலுங்கிற தேதி வந்து ரெட்டைப்படை. அப்போ பதினாலுங்கிறது ஒரு ஒத்தப்படையும் ரெட்டைப்படையும் அப்படிங்கிற கணக்கில் இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எண் வந்து ஒத்தப்படையாகவும் ஒரு எண் ரெட்டைப்படையாகவும் வரணும். ஓகேங்களா? கரெக்டாக இந்த இடத்த நல்லா பாருங்கள். இந்த இடத்துல ஒன்று தேதி, ஒன்று தேதி, சரிங்களா? அப்போ ஒன்றுக்கு அடுத்த உள்ள ஒத்தப்படை ஃபார்வர்டிங், சரிங்களா? மூணு, அந்த ரிசல்ட்டில் பாருங்கள் மூணு உள்ளே வந்திருக்கும், சரிங்களா? அப்போ ஒன்று வந்து இந்த இடத்துல எடுத்ததுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற நம்பர் நாலு, கரெக்டுங்களா? அப்போ நாலுங்கும்போது ரெட்டப்படை தானே வரணும். அப்போ ரெட்டப்படையில் எந்த நம்பர் எடுத்தாச்சு? சைபரும் எடுத்தாச்சு, ரெண்டும் எடுத்தாச்சு. நாலாந்தேதி ரிசல்ட்டில் நாலுங்கிறது காமனாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து என்ன நம்பர் இருக்குது? ஆறும் எட்டு இருக்குது. அப்போ நாலு ஆறு எட்டுங்கிற ரெட்டப்படையில் ஒரு நம்பர் வந்து உள்ளே வரணும் பதினாலாந்தேதி, சரிங்களா? பதினாலாந்தேதி ரிசல்ட்டில் என்ன நம்பர் வந்திருக்கு ரெட்டப்படை? சி போர்டு மட்டும் பாருங்கள், சரிங்களா? நான் சொல்கிறது சி போர்டு மட்டும் பாருங்கள், எட்டு, ஓகேங்களா? அப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுங்கிற தேதிக்கு உண்டானது ஒத்தப்படைக்கு மூணுங்கிறது ஏ போர்டுலேயும், நாலுங்கிற ரெட்டப்படைக்கு உள்ள ரெட்டப்படை எண்கள் இந்த இடத்துல இருக்கிற எட்டு இந்த இடத்துல இருக்கிற எட்டாக வந்திருக்கும் சி போர்டில், ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி நாலாந்தேதி, இருபத்தி நாலாந்தேதி என்ன குறிக்குது? ரெண்டுமே ரெட்டப்படை எண்கள், சரிங்களா? ரெண்டுமே ரெட்டப்படை எண்கள். அப்போ அன்றைக்கி என்ன வைக்கணும்? ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ரெட்டப்படை எண்கள் தான் வைக்கணும், கரெக்டுங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள், நாலும் ஆறும் பெண்டிங் இருந்ததா? சைபர் ரெண்டு நாலு ஆறு எட்டுங்கிற நம்பரில் சைபர் ரெண்டு ரெண்டாம் நாலாந்தேதி வந்தாச்சு, எட்டுங்கிற நம்பர் பதினாலாந்தேதி வந்தாச்சு. அப்போ நடுவில் இருக்கிற நம்பர் நாலு ஆறு பெண்டிங் இருக்குது. அப்போ ரெண்டு ரெட்டப்படைகள் உள்ளே வரணும். அப்படிங்கும்போது இந்த இருபத்தி நாலாந்தேதி என்ன பண்ணுதுன்னா, இந்த ரெண்டு ரெட்டப்படை எண்களையும் ஏ போர்டும் சி போர்டும் வச்சு ரெட்டப்படை எண்களை க்ளோஸ் பண்ணிடுச்சு, சரிங்களா? இதுதான் விஷயம். அடுத்து இந்த இருபத்தி எட்டாந்தேதி எப்படி வரும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்ப்போம், சரிங்களா? அதற்கு பிறகு இன்னொரு விஷயமும் இருக்குது ஸ்பெஷலாக, அதையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ ரெட்டப்படை எண்கள் எல்லாமே அடிச்சிட்டேன், ரெட்டப்படை எண்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு, கரெக்டுங்களா? அடுத்தது என்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒத்தப்படை எண்கள். ரெட்டப்படை எண்கள் அடிக்கிறது முன்னாடி அந்த ரிசல்ட்டெல்லாம் பார்க்கலாம். நாலாந்தேதி ரிசல்ட்டில் ஜீரோ, இந்த இடத்துல ரெண்டு, இந்த இடத்துல எட்டு, நாலு ஆறு. அப்போ ரெட்டப்படை எண்கள் எல்லாமே முடிஞ்சிச்சு, கரெக்டுங்களா? அப்போ மீதிக்கிறது ஒத்தப்படை எண். ஒற்றைப்படை எண்களில் மூணு, ஓகேங்களா? அப்போ மூணு இந்த இடத்துல வந்தாச்சு, கரெக்டுங்களா? அப்போ என்ன இடத்துல வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஜீரோ ரெண்டுங்கிற ரெட்டப்படைக்கு நடுவில் இருக்க ஒத்தப்படை ஒன்பது, சரிங்களா? இந்த மூணு எட்டுங்கிற ஒற்றைப்படை இரட்டைப்படைக்கு நடுவில் இருக்கிற பி போர்டு ஒன்பது.
இந்த நாலு ஒம் ஆறுங்கிற ரெட்டப்படை இருபத்தி நாலாந்தேதி ரிசல்ட்டில் பி போர்டில் ஒன்பது. அப்போ இந்த இடத்துல என்ன வரும், அல்லது இன்னும் ஒரு அஞ்சு நாட்களில் என்ன வரும்? பொறுமையாக அந்த இடத்த பாருங்கள். நாலாந்தேதி பி போர்டில் ஒம்பது, பதினாலாந்தேதி பி போர்டில் ஒன்பது, பதி இருபத்தி நாலாந்தேதி பி போர்டில் ஒன்பது. அப்போ இந்த இருபத்தெட்டாந்தேதி பி போர்டில் ஒன்பதோ, இருபத்தி ஏழாந்தேதி பி போர்டு ஒன்பதோ, அல்லது ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளே பி போர்டில் ஒன்பதோ அப்படிங்கிற நம்பர் ஸ்பெஷலாக வரும் கேமில். சரிங்களா? இதுதான் விஷயம். சரிங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேட்டர்னை பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒன்பதுங்கிறது பி போர்டாக வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. அடுத்த வரக்கூடிய ஏழு நாட்களில் அஞ்சு நாட்களில் ஒன்பது வந்து ஸ்பெஷலாக பி போர்டில் வரும். சரிங்களா? இதுதான் விஷயம். அப்போ நமக்கு இருங்க ஃபார்வர்டிங்கில் ஒத்தப்படை எண்கள் போனால் அப்போ மூணுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எண்கள் வந்து அஞ்சுங்கிறது ஏ போர்டாக வரணும், ஏழு வரணும், ஒன்பதாக வரணும், அல்லது இந்த நம்பர்கள் அடுத்த இருக்கக்கூடிய ஒன்று வரணும். சரிங்களா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒத்தப்படை எண்களில் என்னென்ன நம்பர்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஏ போர்டில் பெண்டிங் வந்து ஒன்று, அஞ்சு, ஏழு, ஒன்பது வந்து ஏ போர்டில் பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஒன்று, அஞ்சு, ஏழு, ஒம்போதுங்கிறது ஏ போர்டில் வந்தால் அப்போ ஏசி நம்பர் என்ன வரும், அதுதான விஷயம். அப்போ பி போர்டில் ஒன்பது, ஏசியில் என்ன வரும்? ஏ போர்டில் ஒன்று, அஞ்சு, ஏழு, ஒம்போதுன்னு வந்தால் சி போர்டில் எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், கொஞ்சம் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது? ஒத்தப்படையில் ஃபாலோஅப்பில் நான் கொடுக்குறேன் அடுத்த ஒரு வாரத்துக்கு. சரிங்களா? ஏழு நாட்கள் ஏபியில் என்ன நம்பர் வரும்? ஏன்னா இங்கே எல்லாமே பாருங்கள், ரிசல்ட் எல்லாமே பி போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் பி போர்டில் ஒன்பது வந்தால் ஒற்றைப்படை எண்கள் ஏ போர்டில் வரும். அந்த ஒற்றைப்படை எண்கள் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, ஐம்பத்தொம்போது, எழுவத்தொன்பது, தொண்ணூத்தொம்போதுங்கிற மாதிரி ஏபி நம்பரை ட்ரை பண்ணுங்கள் இந்த ஏழு நாட்கள் மட்டும். அட்லீஸ்ட்டு பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா பத்து செட்டோ ஐம்பது செட்டோ ட்ரை பண்ணாதீங்க. அட்லீஸ்ட்டு ஒரு ரெண்டு செட்டு எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? ரெண்டு செட்டு நாலு செட்டுங்கிற மாதிரி கூட ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் பண்ணி விளாடுங்க அந்த ஒரு ஏழு நாட்கள் மட்டும். சரிங்களா? அப்போ ஏபியில் என்ன நம்பர் வந்துச்சுனாலும் ஒரு வேளை இந்த இடத்துல இருக்கக்கூடிய பி போர்டில் ஒன்பதை இந்த மூணு இடங்களில் வச்சு க்ளோஸ் பண்ணும் பொழுது அடுத்து இந்த பி போர்டில் வராமல் சி போர்டில் ஒன்பதை வச்சாங்கன்னா அந்த நம்பர் ஏசியில் க்ளோஸ் ஆகணும். அப்போ ஏசியில் க்ளோஸ் ஆகும்போது அதே பத்தொம்போது, அதே ஐம்பத்தொம்போது, அதே எழுபத்தொம்போது, அதே தொண்ணூத்தொம்போது. சரிங்களா? அப்போ ஏபிலையும் ஏசிலையும் பத்தொம்போது, ஐம்பத்தொம்போது, எழுபத்தொம்போது, தொண்ணூத்தொம்போதுங்க நம்பர் கேமில் இன்னும் ஒரு வாரத்தில் இருக்குது. முடிஞ்சவங்க இன்னையிலேருந்து ஏழு நாட்களில் தினமும் ரெண்டு செட்டுங்கிற மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. அதை தான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல கூடிய முக்கியமான விஷயங்கள் ஏபி இந்த நம்பர் வரணும், ஏசியில் இந்த நம்பர் வரணும். சரிங்களா? அப்போ வந்து நடுவில் என்ன நம்பர் வரும்?
கரெக்டாக நடுவில் ஒன்பது அப்படிங்கிற நம்பர் பி போர்டில் வரும். அதையும் ஸ்பெஷலாக நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பேட்டர்ன் பிரகாரம் சொன்ன விஷயங்கள் தொண்ணூத்தொம்பது ஏசியில் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆல் போர்டில் எழுபத்தி ஏழுங்க நம்பர் பெண்டிங் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் தொண்ணூத்தொம்போதுங்கிற நம்பரை இந்த மாதத்திற்குள்ளே க்ளோஸ் பண்ணணும். இல்லைன்னா அடுத்த மாதம் கண்டிப்பாக தொண்ணூத்தொம்போது வரும். சரிங்களா? ஏசி மட்டும் தொண்ணூத்தொம்போது சரியாக ஃபாலோ பண்ணுங்கள், வின்னிங் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் இந்த விஷயத்தை வந்து நெக்ஸ்ட்டு ஒன் வீக் நான் கொடுக்குறேன். முடிஞ்சவங்க எந்த அளவுக்கு இதை கரெக்டாக பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப அதிகபட்ச நம்பர்கள் நான் கொடுக்கல. என்ன மாதிரி பேட்டர்ன்கள் இருக்குது, எப்படி வந்து இந்த விஷயத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத சிம்பிளாக கொடுத்துருக்குறேன். இதை மேட்ச் பண்ணி த்ரீ டிஜிட்டால் உங்களால் மேக் பண்ண முடிஞ்சதுன்னா மேக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த விஷயத்தை நான் இதோட முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம சேனல் மூலிமா புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விருப்பப்படுறீங்க, ஓகேங்களா? புக்கிங் செய்ய கேரளா லாட்டரி மூணு மணிக்காக புக்கிங் பண்ண பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த nine zero four seven one two five seven double eight அப்படிங்கிற நம்பரை நீங்கள் புக்கிங் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இவரிடம் புக்கிங் செய்து கொள்ளலாம். ஓகேங்களா? கால் பண்ண வேண்டாம், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து அவர் கொடுப்பாரு. நீங்கள் அதை பார்த்துட்டு புக்கிங் செஞ்சுக்குங்க அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.